கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். உதாரணத்திற்கு நம்முடைய இயற்கையில நாம் பார்ப்போமானால், நிலத்தடி நீர்மட்டம் பெருக வேண்டும், இயற்கை வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், புவி வெப்பமாவதை குறைக்க வேண்டும், சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டும். இவை அனைத்தும் வேண்டுமென்றால் நாம் ஒன்று மட்டும் செய்ய வேண்டும். சீமை கருவேல மரங்களை வேரோடு கூட அழிக்க வேண்டும். இது இயற்கை ஆர்வலர்களின் குறிக்கோளாகவும் இருக்கிறது. அரசாங்கமும் இந்த மரங்களை முற்றிலும் அகற்றிவிட வேண்டும் என்று தீவிர முயற்சியில் இறங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த விதைகள் ஹெலிகாப்டர் மூலம் தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்கள் முழுவதும் விதைக்கப்பட்டது. விசேஷமாக வறட்சி பகுதிகளில் வாழ்ந்து வந்த ஏழைகளுக்கு விறகாக பயன்பட வேண்டும் என்ற நோக்கில் கொண்டு வரப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டபடியால் சீமை ஊடை மரம் என்று அழைக்கப்பட்டது. குறைந்த அளவிலேயே இருந்த இந்த மரம் இப்பொழுது பல மாநிலங்களிலே இல்லாத இடமே இல்லை. அதனால் ஏற்படும் தீமைகளை பார்ப்போமானால், பொதுவாக எல்லா மரங்களும் கார்பன் டை ஆக்சைடு உறிஞ்சு கொண்டு நாம் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனை தருகின்றன. ஆனால் கருவேல மரம் இதற்கு விதிவிலக்கு. ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை ஏராளமாக வெளியிடுவதால் இயற்கை வளத்தை கெடுக்கிறது. இந்த மரத்தின் வேர்கள் நூத்தி எழுபத்தி அஞ்சு அடி ஆழம் வரை சென்று நிலத்தடி நீரை உறிஞ்சி விடுகிறது. மற்ற மரங்கள் நூறு லிட்டர் வரை உறிஞ்சினால் இது ஆயிரம் லிட்டர் வரை உறிஞ்சி விடுகிறது. தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாகும். இது அதிகமாக பரவி விட்டதால் மற்ற மரச்செடிகள் வளர்வதற்கு இடையூறாக இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் தமிழ்நாட்டில் முழுவதும் இந்த மரங்களை அழித்துவிட வேண்டும் என்று இலக்கு நியமித்து வேலைகள் துவங்கப்பட்டன. ஆனால் ஒரு சில இடங்கள் தவிர வேறு அநேக இடங்களில் அழிக்க முடியவில்லை. அரசாங்கம் மட்டும் முயற்சி எடுத்து இந்த மரங்கள் அனைத்தும் வேரோடு கூட ஒழித்து விட முடியாது. வேரோடு ஒழித்தால்தான் பிரயோஜனம், இல்லை என்றால் மீண்டும் வளரும். எனவே தனி நபர்கள், பொது சேவை அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இம்மரத்தை ஒழிக்க பாடுபட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு கூட பிடுங்கப்படும் என்று இயேசு கூறியிருக்கிறார். மனிதர்களின் இருதயம் என்ற இந்த தோட்டத்தில் வஞ்சகமான போதனைகளும் பாரம்பரியங்களும் தவறான சத்தியங்களும் பரவி ஆவிக்குரிய நிலையை கெடுத்து விட்டன. அவைகள் பரமபிதாவால் நடப்படாதவைகள். அவைகளெல்லாம் காலம் வரும்போது பிடுங்கப்படும் என்று இயேசு கூறுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை படித்து தியானித்து அதன்படி செய்து வாழ்கிற வாழ்க்கையே அல்லாமல் கர்த்தர் வேற எதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்? அப்படி கர்த்தருடைய வார்த்தைகள் நம் இருதயத்தில் இருக்கும்போது வஞ்சகமான போதனைகளையும் தவறான சத்தியங்களையும் நாம் புரிந்து கொண்டு அதற்கு விலகி ஜீவிக்க முடியும். இப்படி ஆத்துமாக்களை இடர செய்கிறவர்களை கர்த்தர் வேரோடு பிடுங்கி எறிந்து போடுவார். எப்படி கருவேல மரங்கள் தீமையை கொடுக்கிறதோ, அதுபோல இப்படிப்பட்டவர்களின் போதனைகளும் சத்தியங்களும் ஆத்துமாவுக்கு கெடுத்து போடுகின்றன. அதன் தீமையை கண்டு அப்படியே அரசாங்கம் அதை வேரோடு பிடுங்கி போடு நினைத்தது போலவே கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை வேரோடு கூட பிடுங்கி போடுவார். கர்த்தர் தாமே அந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.